Good morning, happy morning. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் அடீனியம் சீட்ஸ் என்னென்ன வச்சுருக்குதுன்றதையும் Rainlily சீட்ஸ் தான் பார்க்க போகிறோம். மார்னிங் ஏஞ்சி வரும்போதே பார்த்திங்கன்னா அப்படியே கீச்சு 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 சத்தம் கேட்குதுங்களா? பா நான் சத்தங்கிறீங்க, அப்படி ஒரு சத்தம். இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம அடீனியமில் நிறைய சீட்ஸ் வச்சுருக்கு, உங்களுக்கு அப்டேட் தரணும்னு நினச்சேன். அப்புறம் பர்டிகுலராக இந்த எல்லோ கலர் நிறைய பேருக்கு என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ், என்னோட தங்கங்கள். சப்ஸ்கிரைபர்ஸ்ன்றவங்க நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் வைப்பாங்க, தொடர்ந்து வீடியோ பார்க்க மாட்டாங்க. ஃபாலோவர்ஸ்ன்றவங்க நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவாங்க, பிளான்ட் வாங்க மாட்டாங்க. தங்கங்கள் அப்படிங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி பிளான்ட் வாங்குறவங்க. மொக்க போட்டேன்னா காலையிலே. ஓகே, என்னென்னா நான் அப்படியே டெய்லி பார்ப்பேன், நிறைய சீட்ஸ் வச்சுருக்கோம் அடினியமில். இப்போ வீட்டுக்கு முன்னாடி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னோடய கலெக்ஷன்ஸ் மட்டும் வச்சுருப்பேன். பட் இது வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் சொல்லுவேன். பட் அதுக்கு மேலே இங்கே இடம் இல்லை, அதனால் வந்து என்னால் வைக்க முடியலை. ஸோ இதில் என்னென்னலாம் வந்து சீட்ஸ் கொடுத்துருக்குன்றதை பார்ப்போம் நம்ம. இது நம்ம ஹாட் ப்ரூன் பண்ண நம்மளோட வெரிகேட்டட் சூப்பரான ஒரு இது, அழகாக இருக்குது. இந்த பூ எனக்கு அழகுன்றதை விட இந்த பர்டிகுலர் வெரிகேட்டட் லீஃப் அடீனியம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். வேவியாக இருக்கும், ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அதனால் இது வந்து நான் இங்கே வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் வந்து த்ரில்லிங் என்ன மட்டும் வச்சுருக்கேன் என்னென்னு பார்க்கலாம். சரி, அப்படி இந்த அடினியத்தை சொல்லிவிட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த அடினியம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக தான் இருக்கும் ஃப்ளார், அடுக்கு பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும், க்ரீனிஷ் எல்லோவாக இருக்கும். இது நிறைய பேர் கிராஃப்ட் பண்ணி தர சொல்லி கேட்குறீங்க. ஆக்சுவலி ஆல்ரெடி நம்ம வந்து கிராஃப்ட் பண்ணி இருக்குது. பட் நம்ம வந்து ஒரு ஒன்றரை வருஷமாக தான் ஆகணும், அட்லீஸ்ட் மினிமம் ஒரு ஒன் இயராக தான் ஆகணும். கிராஃப்ட் பண்ண சிக்ஸ் மந்த்ஸ்லேயே பூ வந்துட்டாலும் அது ரொம்ப வந்து கொழுந்தாக இருக்கும் அதோட தண்டு வந்து. அதனால் என்ன பண்ணுறோன்னா அந்த கொழுந்த தண்டை வந்து கொஞ்சம் மெச்சூராகி திக்கானதுக்கப்புறம் தான் நம்ம தருவோம். ஸோ நிறைய பேருக்கு நம்மக்கிட்ட இந்த வருஷம் கூட நேம்டு வெரைட்டி அடினியம் வாங்கினவங்களுக்கு சிஸ்டர் கண் த அந்த அந்த தண்டு அந்த இது வந்து சைஸு தான் சிஸ்டர் சின்னதுனா கூட என்னடா சிஸ்டர் என்னடா அது சின்னதாக இருக்கேன்னு நினச்சேன். ஆனால் அந்த மெச்சூரிட்டி லெவல் தெரியுது. வந்து ஒரு ten days fifteen days one மந்த்லேயே இலை வராமல் பூ வந்துச்சுன்னா சொன்னாங்க. சரி, நம்ம பெருமையை அப்புறமா பேசிக்கிறலாம். இந்த வீடியோவில் என்ன காமிக்க வந்தேங்கிறத காமிச்சிட்றேன், என்னென்னா முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஆர் உங்களுக்கு தெரியும், ரங்க ரெசிமின்னு சொல்லிட்டு இது நிறைய பேர் வாண்டட். இதுவுமே நம்மக்கிட்ட ஒரு ஹண்ட்ரட் பிளான்ட்ஸ் கிட்ட கொடுக்கறதுக்கு நான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். கிராஃப்ட் எப்படி சக்ஸஸ் ஆகி வருது அப்படிங்கிறது. அது சக்ஸஸ்ன்றதுனா வருங்க, ஆனால் சம்டைம்ஸ் சில நேரங்களில் பாதி வந்துட்டு இருக்கப்பவே அழுகவும் வாய்ப்பு இருக்கிறனால நல்லாவே வந்திருக்குது. அதனால தான் ஹண்ட்ரட்னு சொன்னேன். பட் இருந்தாலும் பார்க்கலாம். ஓகே, தென் இது சூப்பரான இவங்க சிங்கிள் பெட்டல் என்னோட ஒரு மாதிரி டவர் ஷேப் அடினியம். இது டவர் ஷேப் அடினியம் நல்ல ஒரு பெரிய பாட்டில் தான் வச்சுருப்பேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து இந்த கிறிஸ்பம் ஹைப்ரிட் தான். பெட்டல்ஸும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரியுதுங்களா, இப்படி இருக்கும். அதில் வந்து அழகாக வந்து சீட் வச்சுருக்காங்க. அடுத்து அழகிகளை காமிச்சிட்டு போகலான்னு பார்த்தா டைம் ஆயிரும். ஏன்னா ரெயின் லில்லி சீட்ஸ் வேறு நான் காமிக்கணும். அழகுல்ல? ஓகே, இந்த வருஷம் என்னன்னு தெரில, இந்த கிறிஸ்பமில் நம்மளுக்கு வந்து சீட்ஸ் வந்து தரலங்க. இது சொல்லியே ஆகணும். மேண்ட்ரின் டக் எவ்வளோ பெரிய பூ பாருங்கப்பா. அதாவது சீட்ஸ் வந்து நம்ம இந்த மாடியில் இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு வரேன். இது செம்ம. இதுக்கு முன்னாடி சூப்பராக சீட்ஸ் கொடுத்துருந்துச்சு. நிறைய சீட்ஸ் போட்டோம். தண்ணி ஊற்றுறவங்க ஒழுங்காக ஊற்றாமல் கொள்ளாமல் இந்த மாதிரி இருக்கிறதுனால அது அந்த ஃபால்ட்டுலேயே நிறைய போய் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு செடி தான் வந்திருக்கு. போன வீடியோவில் அஞ்சோ என்னமோ சொன்னேன், ரெண்டு செடி இப்போ உயிரோட நல்லா நிற்கிது. அடுத்து இவங்க ஒத்தக்கண்ணா ஒரு சீட் மட்டும் வந்திருக்கு. செம்ம அழகுங்க, இங்க பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்குல்ல. ஒரே ஃப்ரேமில் இப்படி வந்திருக்காங்க. இவங்கள ஒரு கிளிக்கு பண்ணலாம். சூப்பராக இருக்காங்களா? ஆமாம், செம்ம. அதுக்கப்புறம் இது நம்மளோட பெரிய அரேபிகம் பிளான்ட்டு, உங்களுக்கு தெரியும். அரேபிகம் பிளான்ட் உங்களுக்கு இந்த மாதிரி சைஸில் வேணும், இதை விட வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். அரேபிகம்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், சீட் போட்டு வளர்க்குற ஒரு ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக யாராலையும் டக்குன்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா சீட் போட்டு வளர்த்த பிளான்ட்ஸோட சைஸ் எல்லாம் நிறைய காமிச்சிருக்கேன். ஒரே பாட்லேயே வந்து ரீபாட் பண்ணாமல் வைக்கும்போது குட்டியாகவும் இருக்குது. அதாவது அஞ்சு சென்டிமீட்டர்லேயும் இருக்குது, அரை அடியிலையும் இருக்குது, ஒன் இயர்லேயே பிளான்ட் வந்து அந்த மாதிரி இருக்கும்போது நான் அதான் சொல்லுவேன், என்னோட மென்டார் எனக்கு சொல்லிக் கொடுத்தது தான். எப்படின்னா ஒரு வீட்டில் அஞ்சு குழந்தைங்க இருக்குது அப்படின்னா ஒரே தாய்க்கும் தந்தைக்கும் வந்த பிள்ளைங்க தான். அஞ்சாவது பிள்ளைய பார்த்தீங்கன்னா மூத்த பிள்ளையோட பெருசாக இருப்பாங்க. ஆனால் அவங்க பிறந்தது அஞ்சு வருஷம் கழிச்சு தான் இருக்குமா இருக்கும். அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கழிச்சு தான் இருக்கும். ஆனால் மொரட்டாலாம் இருப்பாங்க. எனக்கு அப்படியே சொல்லி இதே மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க தான் பெரியவங்க அவங்க சின்னவங்கன்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஒரே மாதிரி, அதாவது பிள்ளைங்க வந்து ஒரே தாய் பிள்ளைங்களா இருந்தாலும் அவங்க வளர்ற விதம் வந்து அவங்கவுங்க எடுத்துக்கிற ஊட்டச்சத்து அவங்களோட இதை பொறுத்து தான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இது எந்த இதுக்குமே ஏஜ் வந்து இதுதான் அப்படின்னு வந்து நம்ம சொல்லவே முடியாது. அதர்வைஸ் நம்மளே அதை வச்சு வளர்த்து இப்படிதான் சொல்லும்போது அதோட ஏஜை கரெக்டாக சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி அரபிக்கம்ஸ் வந்து நிறைய பிரான்ச்சஸோட எவ்வளோ பெருசாக அழகாக ஒரு ஜெயண்ட் லுக்கில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தமிழ் கார்டனில் eight nine seven three three eight five eight eight ஃபோருக்கு மெசேஜ் வைக்கலாம். நான் உங்களுக்கு சைஸ் காமிச்சிட்டு சொல்லுவேன். எல்லாமே ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அந்த மாதிரி இருக்கும். ஷிப்பிங் சார்ஜஸ் எல்லாம் சேர்த்து தான் இது பண்ணுவோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு இப்போ போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபாக நல்ல பெரிய பெரிய அடினியம்ஸ் வந்து போய் சேர்ந்தது. இன்னொன்று அரேபிக்கம்க்கு சொல்கிறேன் நான், இந்த மாதிரி தான் இருக்கும் பூக்கள். அரேபிக்கம் ஒயிட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எங்கேயோ ஒரு போஸ்ட் கூட பார்த்தேன், ஒயிட் ஹவுஸ்ன்னு வாங்கணும் ஆனால் பிங்காக பூத்துருக்குன்னு சொல்லி. ஆக்சுவலி அந்த சீட்ஸ் கொடுக்குறவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா அரேபிக்கம் சீட்ஸ் வந்து அரேபிக்கம் ஒயிட் ஹவுஸ் வந்து சம்டைம்ஸ் வந்து லைட்டு பிங்காக இந்த மாதிரி இருக்குது. இது இயற்கை, அதை நம்ம ஏற்றுக்க தான் வேணும். அதில் வந்து ஒயிட் ஹவுஸ்ன்னு வாங்கணும், இந்த கலர் ஆச்சு அந்த கலர் ஆச்சுன்னு சொல்கிறதுக்கெலாம் வேலையே இல்லை. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது பூ இப்படி தான் இருக்கும். இதோட இந்த அமைப்புக்காக தான் இதை வாங்குறது. இந்த மாதிரி அமைப்புக்காக தான் இதை வாங்க. ரொம்ப ஜாயிண்ட் லுக், ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குதுல்ல, செம்மையாக இருக்குதுல்ல. ஆமாம், இதில் வந்து நிறைய சீட்ஸ் வந்து எனக்கு வருது. இங்கே பாருங்கள், நான் கொடுக்குற அரேபிக்கமே நிறைய பேருக்கு சீட்ஸ் கொடுக்குறதாவும் சொல்கிறாங்க. அவ்வளோ சந்தோஷம். கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினவங்க சிஸ்டர் சீட்ஸ் அவ்வளோ வச்சிருக்குது அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் பாலினேட் பண்ணலை, அதுவாக வந்து நேச்சுரல் பாலினேஷன் தான் இது. கிராஸ் பாலினேஷன் கிடையாது. அதே மாதிரி ஹேண்ட் பாலினேஷனும் கிடையாது. இது நேச்சுரலாக மேபி கிராஸ் பாலினேஷன் ஆயிருக்கலாம், தெரில. பட் இது நேச்சுரலாக வந்து பாலினேட் ஆகி அதுலேருந்து வந்த சீட் தான் இது அரபிக்கம் சீட்ஸு. ஒரு அரபிக்கம் சீடை போட்டு இது பண்ணி வளர்த்து அவ்வளோ பெருசாக ஆக்கிறதுக்கு பெரிய பிளான்ட்டாக தரீங்க சிஸ்டர்னு சொல்லி தான் வாங்கினாங்க. ஸோ அரபிக்கம்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. நம்மளோட சோம்லன்ஸ் ட்ரீல இங்கே பாருங்கள், மேலே இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் சீட்ஸ் கொடுத்தேன் நான், வாங்கினாங்க தங்கங்கள். அப்போதைக்கு என்கிட்ட ஒரு பத்து செட்டு தான் இருந்தது, அதனால் அதை கொடுத்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இது ரெடி ஆனோன்னு வேணால் நான் வந்து சொல்கிறேன். நான் இந்த ரூட் ஸ்டாக் யூஸ் பண்ண போகிறேன்னு சொன்ன நிறைய பேர் எனக்கு திட்டுனாங்க, ஏன் சிஸ்டர் இப்படி வேஸ்ட் பண்ணுறீங்க, ப்ளீஸ் கொடுங்கன்னு. அதனால தான் கொடுத்தேன் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அழகி தொட்டியவே உடச்சிட்டாங்க, வேர் வந்து இது பண்ணி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்காங்க, கிட்டத்தட்ட நம்ம சயனோரா மாதிரி டக்குன்னு பார்க்குறதுக்கு இருப்பாங்க. இங்கே பாருங்களேன், இங்கே என் ஹைட் இருக்காங்கங்க அவங்க. இங்கே பாருங்கள், சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது நம்மளோட டவர் அட்னியும் உங்களுக்கு தெரியும், ட்ரீ மாதிரி பெருசாக போயிருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வருஷம் வருஷம் நல்ல சீட் கொடுப்பாங்க. இந்த வருஷம் அந்த சங்குப்பூ போட்டு நம்ம அமுக்கி வச்சுருந்தோம் தெரியுமா, அதிலே பாதி இதாயிட்டாங்க. அப்புறம் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த அடினியமில் வந்து எப்போவுமே இந்த பாருங்கள் அங்கங்கே இந்த மாதிரி இப்படி காஞ்சு போனது வரும். இதெல்லாம் ஹார்ட் ப்ரூன் பண்ண மாதிரி அதுவே என்னாச்சு பாருங்கள், அங்கங்கே வளர்ந்து வந்துட்டுருக்கா. இங்கே பாருங்கள், இதை பாருங்கள், இந்த இடத்துல இப்படி ஆகுது, இதை எடுத்து விடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி வளர்ந்து வந்துட்டுருக்கப்ப இடையிலே இந்த மாதிரி ஆகுது பாருங்கள், தெரியுதுங்களா? நான் சேல் பண்ணுறப்பே பார்ப்பேன், சில பிளான்ஸில் இந்த மாதிரி இருந்தாலும் நான் கொடுக்க மாட்டேன். பட் இயற்கையிலே அப்படி தான் வருது. இங்கே பார்த்தீங்களா இல்லையா, எப்படி வருது பார்த்தீங்களா? இது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, இதோட பெரிய பிளான்ட்டு தான். பட் வரும்போதே இடையில இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா எப்படி இருக்குது? ஸோ இது பூ வந்து கொத்து கொத்தாக இப்படி தான் இருக்கும், கொத்தாக தான் பூக்கும், இப்படி தான் இருக்கும். அதோட சீட்ஸ் பாருங்கள், இதோட செடியுமே சூப்பராக வளர்ந்துருக்குது. நம்ம சீட் போட்டு வளர்த்தது இதோட செடியுமே செம்மையாக வளர்ந்து வந்திருக்கு. நிறைய ரெட்டு டவர்னு போட்டு லேபிள் பண்ணி வச்சுருப்பேன். அழகாக இருக்குல்ல? சொன்னேன் இல்லைங்களா, மேலே ரெண்டே ரெண்டு தான் வந்திருக்குது ஒரு இதுன்னு சொல்லி, அது இதுதான் ஒயிட் கலர் சீட்ஸ் போட்டது. இது நம்மளோட சம்மலன்ஸ் தான். இவங்களும் சீட்ஸ் போட்டது தான். இது வந்து இது வந்து கார்னேஷனோட பிங்க் கார்னேஷனோட சீட்ஸ். இது வந்து சிங்கிள் பெட்டல் அவுட்லைன் எனக்கு ஒரு இது உண்டு, அந்த ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வச்சு அதோட சீட்ஸ். Rainlily சீட்ஸ் பார்த்தீங்கன்னா இசட் ரெட் டிஏ, இது ஃபிஃப்டீன் ஃபோர் அன்றைக்கி நம்ம போட்டது, சூப்பராக வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து டி தேர்ட்டீன் பாருங்கள், டி தேர்ட்டீனோட சீட்ஸ் போட்டு வந்துட்டுருக்காங்க. இது நம்மளோட ரெட் ஜாயோட சீட்ஸு. நிறைய சீட்ஸ் அங்கங்கே போட்டு வைப்பேங்க. சில இதுக்கு பேர் இல்லாமல் இருக்குன்னா அதெல்லாம் மிக்சடு, அதுவே வந்து பாலினேட் ஆகி அது பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த வெரைட்டிஸு. இதெல்லாம் வந்து நம்ம நேம் போட்டுட்ருக்க முடியாது. ஆ ஆஜம் இவங்க டுவாங் தவான், டுவாங் தவான் வேறு லெவலில். டுவாங் தவான் பூவே அவ்வளோ அழகாக இருக்கும்ல சீட்ஸ். இப்போவுமே டுவாங் தவான் பூத்துருக்காங்க, பார்க்கலாம் சீட்ஸ் எப்படி வந்திருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளோட மஜந்தா ஹாட் பிங்க் அவங்களோட சீட் தான் இவங்க. வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேன், மழை வருதுங்க. வா ஸ்ரீனுவான் வேறு லெவல் தானே, வேறு லெவல் தான். ஸ்ரீனுவான் எனக்கு அப்படியே தாங்க பூக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸ்ரீனுவான் வந்து அழகி சாட்டிஸ்ஃபைங் அப்படி. இதனால் இது மாதிரி ஒரு இது வெரைட்டி எனக்கு ரொம்ப திருப்திப்படுத்துதுன்னு சொல்லுவாங்கள்ல, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், ஆனால் சூப்பராக நம்மளுக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னு அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்ரீனுவான் தான் நான் சொல்லுவேன். பார்ப்போம், இந்த தடவையும் சீட் பக்காவாக கொடுப்பீங்க, ஆனால் எப்படி வருவீங்கன்னு தெரில, பார்க்குறேன். ஏ my pollinators, my helpers, my friends, wow beautiful. Nithanya அந்த தடவை வந்து சிங்கிள் பெட்டலில் வந்திருக்காங்க. நிதன்யா அவ்வளோ அழகான ஒரு ஹைப்ரிடுங்க, என்னோட ஒரு சூப்பர் ஹைப்ரிட் நிதன்யா. பட் இந்த தடவை வந்து சிங்கிள் பெட்டலில் வந்திருக்காங்க. போன தடவை நிறைய பேர் கேட்டீங்க, இப்போ தான் தங்கங்களை மல்டிப்ளை ஆகிட்டுருக்கு. கண்டிப்பாக நான் தரேன். இன்னொரு முட்டு கூட வச்சுருக்காங்க பாருங்கள், மழை வர மாதிரி இருக்குது. அதேமாதிரி ஷம்ரிதாவும் என்னோடய சூப்பர் ஹைப்ரிட். ஆ ரங் தவான்னு சொல்லணும்னு நினச்சேன், வேறு லெவலுங்க. பல்பு பூ வர்றதும் சரி, அதோட அழகு. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா, ரங் தவான் சூப்பராக இருக்குங்க மொட்டு. ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன் இது எப்படி பூக்கும் அப்படிங்கிறதுனால பார்த்துட்டே இருக்கேன். இதோட அப்டேட் கண்டிப்பாக தரேன். Happy gardening. Humming bird போன தடவை இது ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா கலர் அப்படி இருக்கே. இந்த தடவை பரவாயில்லைங்க, ஓரளவு அந்த மாதிரியே இருக்குதுங்க. ஆ அழகாக தான் இருக்குது ஹம்மிங் பேர்டு, க்யூட்டாக தான் இருக்குது, நல்லா சூப்பர் எல்லோ. மழை வந்துருச்சுப்பா, வந்துட்டேன் நான். வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். என்ன யூஸ்ஃபுல்னால் எந்தெந்த செடியெல்லாம் சீட் கொடுக்கும் ரெயின் லில்லி அடினியம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. Happy gardening.